என்னிடத்திலும் உங்களிடத்திலும் நாளை மறுமையில் கேள்வி கணக்கு கேட்க இருக்கிறான். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். பின்னர் நீங்கள் மறுமையில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற நிஅமத்துக்கள் குறித்து அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லி காட்டுது. அப்ப மிக பெரும் நிஅமத் என்ன? எங்கள் அல்லாஹ் படைக்கக்கூடயே வயோதிபனாக படைத்திருந்தால் எங்களோட நிலைமை என்ன? சிந்திச்சு பாருங்க. இப்போ எங்களால் ஒரு மதிலுக்கு மேலால பாய இயலும், ரோட்டில் வேகமாக ஓட இயலும், ஒரு நூறு மீட்டர் நாங்கள் ஓட்ட போட்டியில் கலந்து கொள்ள இயலும், மரதன் ஓட இயலும், எதை வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேணுமானாலும் சாப்பிட இயலும், எதையும் நாங்கள் கூவத்தாக கடினமாக கடிச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சக்தியையும் ஒரு பலத்தையும் இளைஞர்களாக இருக்கிற எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கானா இல்லையா? அப்ப இந்த ரப்பு எங்களை இவ்வளவு இளமையோடு படைத்து எல்லா வசதிகளையும் செய்து தந்து எல்லாத்தையும் எங்களுக்கு இலகுபடுத்தி தந்திருக்கிறான் என்றால் நோய் நொடி இல்லாத இந்த ஆரோக்கியமான பருவம் என்பது என்ன எங்களுக்கு அல்லாஹ் தந்த நிஅமத். இதை முதலாவது நாங்கள் புரிய வேண்டும். இளமை பருவம் என்பது அல்லாஹ் தந்த நிஅமத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது சொல்கிறான், உங்களை நாங்கள் ஆரம்பத்தில் பலவீனமாக படைத்தோம். பலவீனம்னா என்ன? தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து நாங்கள் குழந்தையா வாரோம். ஏதாவது பலம் இருந்துச்சா என்கிட்ட? ஒழும்பி நடக்க இயலுமா? பசிச்சால் எடுத்து சாப்பிட இயலுமா? பசிச்சா குடிக்க இயலுமா? அழத்தானே இயலும். நாங்கள் அழுதால் தாய் எங்களுக்கு பால் ஊட்டுவாள். அப்போ ஒரு ரெண்டு வயது ஒன்றரை வயதை அடையும் வரைக்கும் எங்களுக்கு எந்த பலமும் இருக்கல, எந்த பலமும் உடம்புல இருக்கல. எங்களோட தேவையை கூட நாங்கள் பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு படுத்த படுக்கையில் சிறுநீர் கழிப்போம். ஆ எங்களுடைய இரண்டு தேவைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். தாய் தந்தை கிளீன் பண்ணுவாங்க. அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களை நாங்கள் பலவீனமாக படைத்தோம், பிறகு உங்களை நாங்கள் குவத்தானவர்களாக பலமுள்ள கட்டிலமை பருவத்தை உடைய இளைஞர்களாக ஆக்கிறோம் என்று குர்ஆன் சொல்லுது. அப்போ பலவீனமாக இருந்த எங்களுக்கு இந்த அழகான உடம்பை தந்து எந்த குறையும் இல்லாமல் அல்லாஹ் எங்களை படைச்சிருக்கான். இது அல்லாஹ் தந்த மிக பெரும் நிஅமத். லகத் ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட வயசோட ஒத்த எத்தனையோ பிள்ளைகளை பார்த்திருப்போம், கால் இல்லாமல், ஆ அவர்கள் டவுன் சிண்டமாக, அதாவது பிறப்பிலேயே அவர்கள் மூளை வளர்ச்சி குறைந்த குழந்தைகளாக பிறந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கான். அப்போ அப்படியெல்லாம் அல்லாஹ் எங்களை படைக்காம பார்க்கறதுக்கு கூர்மையான ரெண்டு கண்டை தந்திருக்கான், நடக்கிறதுக்கு ரெண்டு ஆரோக்கியமான காலை தந்திருக்கான், சிந்திச்சு நாங்கள் பரீட்சையில் பாஸ் பண்ணுவதற்கு எல்லா காரியங்களையும் செய்வதற்கு அழகான மூளையை தந்திருக்கான், ருசியாக சாப்பிட்றதுக்கு நாவை தந்திருக்கான். இப்படி அல்லாஹ் எத்தனையோ அருள்களை செய்து இளைஞர்களாக எங்களை ஆக்கிரியான். எதையும் நாங்கள் சாதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க அந்த வயசு. அப்போ கணியத்துக்குரிய மாணவர்களே, அல்லாஹ் சொல்றான், பலகீனமாக இருந்த உங்களை பலமானவர்களாக நாங்கள் மாற்றினோம், மீண்டும் உங்களை பலத்திலிருந்து பலகீனமானவர்களாக நாங்கள் ஆக்குவோம் என்று சொல்றான். அதுதான் என்ன முதுமை பருவம். இப்போ இளைஞர் பருவமாக இருக்கிற நம்ம பத்து வயசு, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, நாற்பது தாண்டி நாங்கள் என்ன போகுது, அறுபதானால் எழுபதானால் மீண்டும் பலகீனம், மீண்டும் நாங்கள் சின்ன பிள்ளை மாதிரி ஆயிரும். அவரால் நடக்க முடியாது, விரும்பியதை சாப்பிட முடியாது, இப்போ பாயிற மாதிரி ஒரு மதிலுக்கு மேலால் அவரால் பாய முடியாது, ஓட முடியாது. அவர் நின்ற நிலையில் படுத்த படுக்கையில் அவருடைய தேவைகள் நிறைவேற்றுகிற அளவுக்கு பலகீனமாக நோயாளிகளாக போயிடும். இது அல்லாஹ் வைத்திருக்கிற சுற்றுவட்டம், இது இயற்கை. ஒருவர் பிறந்து இளமையிலிருந்து கட்டிளமை பருவத்தை அடைந்து மீண்டும் முதுமைக்கு போவார் என்பது அல்லாஹுடைய சுழற்சி முறை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க, நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். ரெண்டு நிஅமத்துக்கள் இருக்கிறது, அந்த ரெண்டு நிஅமத்துக்களிலும் அதிகமான மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். என்ன அந்த நிஅமத் தெரிஞ்சவங்க பாப்போம். ரெண்டு நிஅமத்துக்கள் இருக்காம், அந்த ரெண்டு நிஅமத்துக்களிலும் மதி மனிதர்களில் அதிகமானவர்கள் அலட்சியமாக பொடுபோக்காக இருக்கிறார்கள். தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க, என்ன அந்த ரெண்டு நிஅமத்து? ஆரோக்கியம், ஓய்வு நேரம். மாஷா அல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸஹத்து வல் ஃபரா. முதலாவது நிஅமத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருப்பது என்னென்று சொன்னால் ஆரோக்கியம். ஆரோக்கியமான நோய் இல்லாத வாழ்வு தான் என்ன ஆரோக்கியமான வாழ்வு. இது அல்லாஹ் தந்த அருளா இல்லையா? ரெண்டாவது என்ன? அல் ஃபரா, எங்களுக்கு கிடைக்கிற ஓய்வு நேரம். ஓய்வு நேரம் கிடைச்சா என்ன செய்யணும்? நல்ல கேம் ஒன்று விளையாடணும், அப்படியா? ஓய்வு நேரம் கிடைச்சா என்ன செய்யணும்? இஸ்லாம் ஓய்வு நேரத்தை எதற்கு பயன்படுத்தினால் அது நிஅமத் என்று சொல்கிறது. இப்போ நாங்கள் எந்த வேலையும் இல்லை, ஓய்வு என்பதனால் வந்து அல்லாஹ்வுடைய மாளிகையில் அமர்ந்து இந்த பயான கேட்கும், இந்த தர்பியாவில் கலந்து கொண்டிருக்கோம். அப்போ எங்களுடைய ஓய்வு நேரத்தை பிரயோசனமான ஒரு அமல்ல நம்ம கழிக்கும். இப்போ நம்ம இருக்கிற நேரமெல்லாம் நமக்கு நன்மை எழுதப்படுதா இல்லையா? நன்மை எழுதப்படுது. எந்த ஒரு கூட்டம் அல்லாஹ்வோட பள்ளிவாசலில் உட்கார்ந்து அவனுடைய மார்க்கத்தை தங்களுக்குள் படிச்சு கொள்றாங்களோ, மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ் உங்களுடைய பெயர்களை எல்லாம் அவனுடைய பட்டியலில் பதிவு செய்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அதே நேரம் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அல்லாஹ்வுடைய சக்கீனத், அமைதி இந்த சபைக்கு வருகிறது என்று சொன்னார். என மலக்குமார்கள் எங்களை சூழ்ந்திருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சபையாக அல்லாஹ் எங்களுக்கு நாங்கள் கழிக்கிற அந்த ஓய்வு நேரத்தை ஆக்கியிருக்கிறான். அப்ப இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய ஆரோக்கியத்தையும் ஓய்வு நேரத்தையும் சரியாக பயன்படுத்துவது அல்லாஹ் தந்த மிக பெரும் நிஅமத்.